Sengottaiyan புதுசாக போயிருக்காரு, அவர் ஏற்கனவே அடிபட்டிருக்காரு, பெரிய லெவலில் அசிங்கப்பட்டிருக்காரு, அவமானப்படுத்தப்பட்டிருக்காரு. ஸோ அந்த ஒரு ஸ்பீடு இருக்கு அவர்கிட்ட, அவ்வளோதான். பட் எனக்கு தெரிஞ்சு பெரிய லெவலில் பணத்தை செலவு பண்ணி அவர் ஒர்க் பண்ணுவாராங்கிறதெல்லாம் பெரிய கேள்விக்குறி. அவர் பேசுகிற ரியாக்ட் பண்ணுறதெல்லாம் முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் கற்றுக் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சு எல்லாமே இருக்கு. அதனால மாற்றம் இல்லை. இதை பற்றி திமுக கவலை பண்ணுங்கிற மாதிரி அவசியம் இல்லை. அவரை வந்து எலெக்ஷனுக்கு குரூஷியலான டைம் ஒரு மூணு நாலு மாசத்துல ஒரு ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவரை, ஒரு ஐம்பது வருஷமா ஒரு கட்சியில இருந்தவரை தூக்கி அசால்ட்டா தூக்கி டீல் பண்ணிட்டார். அது வந்து இன்னைக்கு அவருக்கு ஒரு சிம்பத்தி ஆயிடுச்சு. கொங்குல எடப்பாடி பழனிசாமியை டேமேஜ் பண்ணாதானங்க அவங்களுக்கு ஓட்டு.
ம்.
கொங்கு வந்து AIADMK பாஜக கூட்டணிக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்போ கொங்குல உள்ள தலைவராக தன்னை பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமியை டேமேஜ் பண்ணாதான் உங்களுக்கு அங்கே ஓட்டு. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவருடைய அணுகுமுறை வேற, புரியுதுங்களா? அவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாரு, கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைப்பாரு. நீ Sengottaiyan நீ டைமே இல்லைங்க, அவரெல்லாம் அதெல்லாம் பண்ணவே முடியாது. சி அவர் ரோட்ல வராரு, ஒரு கூட்டம் அங்கேருந்து வந்து அவரை பார்க்குது, திருப்பி போயிடும். செந்தில் பாலாஜி அப்படி இல்லை, ஊருக்குள்ள போறக்கூடிய ஆள், ஒவ்வொரு ஊரா போவார். நான் நான் சொன்னீங்கன்னா கடவுள் தான் அப்படின்னு ஒரு முடிவு எடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது கரெக்ட். எடப்பாடி பழனிசாமிக்கு அதுதான் அவர் நான் நான் எல்லாமே முடிவு எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? எல்லா விஷயத்துலையுமே நான் சொல்றேன். ஸோ அது வந்து அவருக்கு ஒரு செட்பேக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு செட்பேக் இருக்கும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், அ, திரு Sengottaiyan அவர்கள் தவெகவுக்கு இணைந்து மறுநாள் கோவை வந்து போனாரு. அங்க பயங்கரமான ஒரு வரவேற்பு அவருக்கு. அது பிறகு ஒரு ஓப்பன் ஜீப்ல வந்து அவர் வந்து சில வார்த்தைகள் வந்து பேசினாரு தொண்டர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும். அதுவுமே பார்த்தோம்னா கூட்டம் நல்லா அலை மோதிச்சு. தவெகவினர் வந்து அவ்வளோ உற்சாகமான வரவேற்பு. இதை குறிப்பா இப்போ கொங்கு மண்டலத்தை வந்து ஒரு டார்கெட் பண்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எழும்புது. அ, விஜயும் இப்ப அடுத்தபடியா கொங்குக்கு வந்து பிரச்சாரம் செய்ய போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அப்போ கொங்கை இவங்க கான் கான்சன்ட்ரேட் பண்றாங்க அப்படின்னா, இப்ப ஏற்கனவே டிஎம்கேல பாக்குறோம், திரு செந்தில் பாலாஜி அங்க வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தல் வந்து ரொம்ப அ, பரபரப்பான இந்த ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே AIADMK-விலையும் பல அ, ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் இருக்காங்க. இப்ப Sengottaiyan வந்திருக்காரு. எப்படி எங்க நிலைமை இருக்கு?
இல்லை இல்லை, Sengottaiyan புதுசாக போயிருக்காரு, அவர் ஏற்கனவே அடிபட்டிருக்காரு, பெரிய லெவலில் அசிங்கப்பட்டிருக்காரு, அவமானப்படுத்தப்பட்டிருக்காரு. ஸோ அந்த ஒரு ஸ்பீடு இருக்கு அவர்கிட்ட, அவ்வளோதான். பட் எனக்கு தெரிஞ்சு பெரிய லெவலில் பணம்லாம் செல்வார், பணத்தை செலவு பண்ணி அவர் ஒர்க் பண்ணுவாராங்கிறதெல்லாம் பெரிய கேள்விக்குறி.
அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அவருக்கு நல்லாவே தெரியுது. நேற்று அவருடைய அது கோயம்புத்தூர் டு ஈரோடு அவர் போன அந்த ஒரு டிராவல் டைமு, அந்த ஒரு கூட்டம், இதெல்லாம் பார்த்து அவர் பேசுகிற ரியாக்ட் பண்ணுறதெல்லாம் முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் கற்றுக் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சு எல்லாமே இருக்கு.
ம். ம்.
அதனால மாற்றம் இல்லை. இதை பத்தி திமுக கவலை பண்ணுங்கிற மாதிரி அவசியம் இல்லை. அதுக்கான விஷயமும் இல்லைமா நான் பார்க்கிறேன். நான் திமுக அதை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிதான் நான் பார்க்கிறேன். முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமிக்கான ஒரு ஒரு முழுக்க முழுக்க ஒரு எச்சரிக்கையாகவும் அவருக்கான ஒரு அவர் அவருக்கு ஒரு பெரிய செட்பேக் இருக்குங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இந்த விஷயத்துல திமுக வந்து ஸ்பெக்டேட்டராக தான் நான் பார்க்குறேன் Sengottaiyan விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தேன். என்ன காரணம்னா, இப்போ நல்லாவே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் டு ஈரோடு அவர் போன விஷயங்கள் ஏன் ஒன்றும் இல்லை, அவர் ட்ராவல் பண்ணி வந்தது பார்த்தீங்கன்னா திருப்பூர் வழியாக திருப்பி ஈரோடு, இந்த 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 சவுண்டர்லாம் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, ஊட்டி அவருக்கு வந்து இப்போ இன்சார்ஜாக கொடுத்துருக்குறாங்க. சரி, நீங்கள் அப்படி பார்த்துருந்தீங்கன்னா தாவேக்கால இந்த இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு ஆயிரம் பேர் வச்சிங்கன்னா நாலு மாவட்டம் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. யாருக்கு? Sengottaiyan உக்கு.
ம்.
தாவேக்கால அப்படி பார்க்குறப்ப நாலாயிரம் பேர் இருக்கணும் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில், இல்லையே? பெருசாக சொல்ல சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈரோடு, கோயம்புத்தூர் டு ஈரோடு போன வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு தொகுதிகள் வழியாக போயிருப்பார், பதினஞ்சு இருபது தொகுதிகள் வழியாக போயிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். தொகுதிக்கு ஐநூறு பேர்னு பார்த்தீங்கன்னா கூட அப்படியும் பார்த்தாலும் கூட ஒரு பதினஞ்சு தொகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் இருந்திருக்கும். எல்லா இடங்கள்லையும் என்ன கிடைச்ச தகவல் என்ன சொல்கிறாங்க, ஐநூறு பேர் அறுநூறு பேர் இருப்பாங்க, மேக்சிமம் ஆயிரம் பேர் இருந்தாங்க சில இடங்கள்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முழுக்க முழுக்க விஷயங்கள் இதுதான். அப்படி பட் இது இதை நம்ம ஒன்று வந்து தவிர்க்கவே முடியாது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய தவறு செய்து விட்டார் அப்படிங்கிறத நேற்று அவர் உணர்ந்திருப்பார், ரெண்டாம் கட்ட தலைவர்கள் உணர்ந்திருப்பார்கள். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. அவரை வந்து எலெக்ஷனுக்கு குரூஷியலான டைம் ஒரு மூணு நாலு மாசத்துல ஒரு ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவரை, ஒரு ஐம்பது வருஷமா ஒரு கட்சியில இருந்தவரை தூக்கி அசால்ட்டா தூக்கி டீல் பண்ணிட்டார். அது வந்து இன்னைக்கு அவருக்கு ஒரு சிம்பத்தி ஆயிடுச்சு. தவெக அது ரைட், அதாவது new party, new youngsters party அப்படின்னு வைங்கிறேன். அதில் ஒரு கூட்டம் இருந்தால் கூட வந்த கூட்டம் எல்லாமே Sengottaiyan மேலே ஒரு அனுதாபம், அனுதாபமான விஷயம். அனுதாபம்னா யார் மேலே கோவம் வரும்? எடப்பாடி பழனிசாமி மேலே கோவம், எடப்பாடி பழனிசாமி மேலே தான் கோவம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது. இவரோட விமர்சனமும் பார்க்கிறோம். தொடர்ந்து எடப்பாடி மீது தானே ஏவுகணை தொ தொடுக்கிறாரு. திமுக தான் இயல்பா விமர்சிப்பாங்கன்னு தவெகவ கண்டோம். ஆனா இவரு எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரா தான் பண்ற மாதிரி இருக்கு. அப்போ எடப்பாடிக்குள்ள தான் அவர் வந்து அடிக்கிறாரு.
இல்லை நீங்க கொங்குல இல்லை கொங்குல எடப்பாடி பழனிசாமி டேமேஜ் பண்ணாதானங்க உங்களுக்கு ஓட்டு.
ம். ம்.
நீ கொங்கு வந்து AIADMK பாஜக கூட்டணிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்.
அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்போ கொங்குல உள்ள தலைவராக தன்னை பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு டேமேஜ் பண்ணாதான் உங்களுக்கு அங்கே ஓட்டு. அப்போ தான் நீங்கள் அது ரெண்டாக ஸ்பிளிட் ஆகும்.
ஓகே. அப்ப திரு செ
ஏற்கனவே ஒரு கூட்டம் பெரிய அதிருப்தியில் இருக்காங்க.
ம். இப்ப திரு செந்தில் பாலாஜிக்கு அப்ப இன்னும் இலகுவாகும் சார் அவருடைய பணிகள்.
ஸோ அதை பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், நீங்கள் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவருடைய அணுகுமுறை வேற, புரியுதுங்களா?
ம்.
அவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவார், கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைப்பார். நீ Sengottaiyan நீ டைமே இல்லைங்க, அவரெல்லாம் அதெல்லாம் பண்ணவே முடியாது. சி அவர் ரோட்டில் வராரு, ஒரு கூட்டம் அங்கேருந்து வந்து அவரை பார்க்குது, திருப்பி போயிடும். செந்தில் பாலாஜி அப்படி இல்லை, ஊருக்குள்ளே போகக்கூடிய ஆள், ஒவ்வொரு ஊராக போவார். அங்கே உள்ள திமுக கட்டமைப்பை பார்ப்பார். கிளை செயலாளர் வந்தாரா, போனாங்களா. நாளைக்கு ஒரு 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 செந்தில் பாலாஜி ஒரு மீட்டிங் நடத்துறாருங்க, செயற்குழு கூட்டம் நடத்துறாரு, இல்லை ஒரு செயல் வீரர்கள் கூட்டம் நடத்துறாருன்னு வச்சுக்கோங்க கோயம்புத்தூர்ல. செயல் வீரர்கள்னு பார்த்தீங்கன்னா வட்ட செயலாளர்ல ஆரம்பிச்சு பகுதி செயலாளர், என்ன அதுக்கப்புறம் நகர செயலாளர், இப்படி ஒரு கட்டமைப்போடு இருக்குன்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு பேர் நிர்வாகிகள் மட்டும்னா அந்த நாலாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு பேர் வந்துட்டாங்களான்னு பார்ப்பார். நீ அந்த நிர்வாகிகள் வந்தால் தான் அவங்க ஒரு நாற்பதாயிரம் வாக்குகளை சேர்க்க முடியும். நாலாயிரம் பேர் ஸ்ட்ராங் நமக்கு முதல் வேணும். நீங்கள் அப்படி பண்ணதுனால தானே அவருக்கு வந்து அவரால் ஒன்றுமே பண்ண, அவரை ஒன்றுமே டச் பண்ண முடியல யாராலையும். ஏன்னா அவருடைய விஷயங்கள் வேற, Sengottaiyan விஷயம் வேற, புரியுதுங்களா? அவர் இது வரைக்கும் பெரிய லெவலில் ஒரு எலெக்ஷன் ஒர்க்கு பெருசாக பண்ணி ரெண்டு மூணு மாவட்டங்கள் அவர் ஒர்க் பண்ணதெல்லாம் கிடையாது. ஒரு பெரிய ஆளுமை மிக்க தலைவர்கள் கீழே அவங்க சொன்னதை செஞ்சுட்டு இருந்திருக்காரு ஒன்று. ரெண்டாவது அவங்களுடைய பயணத்திட்டங்கள், பிரச்சார பயணங்கள், இதெல்லாம் அவர் பண்ணியிருக்கார். ஜெயலலிதா இருக்காங்க, ஜெயலலிதா வந்து எங்கேருந்து கிளம்பி எங்கே பண்ணணும், ஃபஸ்ட்டு டெல்டா, டெல்டாவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொங்கு, கொங்குவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மத்திய மாவட்டங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள், அப்புறம் சென்னை, இப்படி ஏதாவது எப்படி போனால் சரியாக இருக்கும், சீசன் எப்படி இருக்குது, இப்படி இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. காரணம் என்னென்னா, ஒரு தலைவர்கள் ஒரு நைட்டு ஜெயலலிதா இருக்காங்கன்னா அவங்க எனக்கு தெரிஞ்சு அஞ்சரை அஞ்சே முக்காலுக்கு தான் கிளம்புவாங்க பிரச்சாரத்துக்கு. காலையில் போயிட்டு வருவாங்க. காலையில் ஒரு பத்து மணிக்கு கிளம்பி ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே முடிச்சிருவாங்க, வெயில் அதிகமாக இருக்கும்ல. அதுக்கப்புறம் திருப்பி லைட்டு போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சே முக்காலுக்கு கிளம்புறாங்கன்னா பத்து மணிக்கு பிரச்சாரம் முடிஞ்சிடும். அவங்க போயிட்டு வரப்ப அந்த பத் அஞ்சே முக்கால் டு பத்து மணி மீ ஒரு அஞ்சு மணி நேரத்தில் அவங்க போகிற வழியில் எல்லாத்துலேயும் கூட்டம் இருக்கணும். அதுக்கு தகுந்தாப்புல வழி வேணும், இந்த பாதை சரியாக இருக்கணும். கூட்டமே இல்லாத ஒரு இடத்துக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் ஆகுதுன்னு வச்சுங்க, தேவையில்லாமல் இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்கும் அப்படி இருக்கும். அதுதான் Sengottaiyan ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது. கரெக்டாக இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட்டை முடிச்சாங்கன்னா அடுத்த ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் இன்னொரு பாயிண்ட்டு, அடுத்தது எட்டு நிமிஷத்தில் இன்னொரு பாயிண்ட்டு, அது கரெக்டாக கூட்டமாக இருக்கும். கரெக்டாக தலைவர்கள் சோர்வு இல்லாமல் போயிட்டு வருவாங்க.
ட்ராவல் பண்ணுற போது ஜெயலலிதாலாம் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியாத ஒரு நபர், ஒரு பெண், ஒரு சேர்லேயே ஒரு இடத்துல உட்காந்து அஞ்சு மணி நேரம் அவங்க அப்படியே தலையை கண்டாண்டிட்டே சிரிச்சுக்கிட்டே போயே ஆகணும்னா நிறைய கஷ்டமான விஷயங்கள் தான். ஸோ அந்த அவங்க சோர்வு இல்லாமல் அவங்கள பார்த்துக்கிட்டது Sengottaiyan ஓட விஷயம். அது பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் வச்சுக்கலாம். அது ஒரு பெரிய ஒரு பாராட்டத்தக்க விஷயம் தான். பட் எலெக்ஷன்லாம் அவர் இப்படி பண்ணியிருக்காரா? இடைத்தேர்தலில் அவர்கிட்ட பொறுப்பு கொடுத்தாங்க, அவர் பெருசாக பண்ணார். பாராளுமன்ற தேர்தலில் ஒரு அஞ்சு தொகுதி கொடுத்தாங்க, அவர் ஒர்க் பண்ணி பெரிய லெவலில் ஜெயிக்க வச்சார். அதெல்லாம் கிடையாது. அது செந்தில் பாலாஜி டார்கெட் பண்ணி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி வேலை பார்க்குறதுங்கிறது வேற. ஸோ அதனால் Sengottaiyan உக்கு வந்து நேற்று கூட்டம் ஒரு பெரிய ஒரு அவ்வளோதானே, அது எல்லாமே AIADMK-வுக்கான மைனஸாக போயிடுச்சு. ஒரே ஒரு வார்த்தை Sengottaiyan சொன்னதை ஏற்று தான் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். நான் நான் சொன்னீங்கன்னா கடவுள் தான் அப்படின்னு ஒரு முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது கரெக்டு. எடப்பாடி பழனிசாமிக்கு அதுதான். அவர் நான் நான் எல்லாமே முடிவு எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? எல்லா விஷயத்துலையுமே நான் சொல்கிறேன். ஸோ அது வந்து அவருக்கு ஒரு செட்பேக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு செட்பேக் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக பார்க்குறேன் நான். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க AIADMK-வுக்கான மிகப்பெரிய மைனஸ். திமுக ஒரு அதான் ஸ்பெக்டேட்டராக பார்க்குது, அது உட்காந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சைக்காலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா சவுத்தில் AIADMK ரொம்ப வீக்காக இருக்குங்கிற மாதிரி ஒரு இமேஜ் இருந்துக்கிட்டே இருக்கு. நேற்று நீ கொங்கு மண்டலத்துலேயும் AIADMK வீக்காக இருக்குது அப்படிங்கிற சைக்காலஜிக்கலான ஒரு எஃபெக்ட் AIADMK தொண்டர்கள்ட்டையும் நிர்வாகிகள் மத்தியிலையும் வந்துருச்சு. ஆஹா, பெரிய ஓட்டம் இருக்கும் பொழுதே நம்ம கவனிக்காம விட்டுட்டோமேங்கிற மாதிரி. ஆனால் AIADMK தான் இதை பற்றி பெருசாக கவலைப்படணும். திமுகவுக்கு இது ப்ளஸ்ஸாக தான் நான் பார்க்குறேன். திமுக இன்னும் மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அடுத்த கட்டத்துக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இவர் வந்து ஒரு பக்கம் அ கொங்கு மண்டலங்கள் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. இப்போ விஜய் வந்து அங் அங்க பிரச்சாரம் பண்றாரு. இப்ப நிச்சயமா அது வந்து பேச பரிசீலிப்போம். நாங்க வந்து ஆய்வு செஞ்சு முடிவு எடுப்போம்ன்றாரு. விஜய் நிச்சயமா களத்துக்கு போனாருன்னா, அது வந்து ஒரு கிரவுட் புல்லிங் இருக்கும் அவருக்கு. அ கூட்டம் கூடும். அ கவனம் பெறும். மீடியா ஃபுல்லா அததான் வந்து கவரேஜ் பண்ணுவாங்க.
மாற்றம் மாற்றம் இல்லை, மாற்றமே இல்லை.
அப்போ எ ஆனா அ அதுல வந்து யார் அவர் வந்து விமர்சிக்கக் கூடும்? இப்போ அவர் ஸ்ட்ராட்டஜிய மாத்துவாரா?
கொங்கு கொங்குவை பொறுத்தவரை இல்லை, கொங்குவை பொறுத்தவரை விஜயோடைக்கு வரான ஒரு க்ரௌடு AIADMK-வுக்கான க்ரௌட் அப்படிங்கிறத நல்லாவே தெரியுது.
ம். ம்.
மற்ற மற்ற ஏரியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நியூ ஓட்டர்ஸ், ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்கிறாங்கல்ல, எதிர்ப்பு வாக்குகள் திமுக மேலே எதிர்ப்பு மனநிலையில் உள்ளவங்க வாக்குகளாக இருக்கலாம்.
ம்.
திமுகவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
திமுக கூட்டணி கட்சிகள்ல எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரி தெரியல. விஜய்கிட்ட போற விஜய் உடைய இந்த அரசியலை வச்சு நான் சொல்றேன், இந்த பயணங்களை வச்சு பார்த்து நான் சொல்றேன். இப்ப கொங்குல ஒரு பெரிய லெவல்ல நல்லா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மீட்டிங் ஈரோடுல போடுறாரு, இணைப்பு விழான்னு. ஏன்னா இப்ப நீங்க இதுல வந்து பனையூர்ல ஒரு நூறு நூத்தம்பது பேரை நம்ம தான் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ இங்க என்ன பண்றாரு, ஈரோடுல பெரிய விழாவா நடத்துறாரு. ஈரோடுல டவுன்ல விஜயை வச்சு Sengottaiyan, அதான் முதல் விழாவா இருக்கும், முதல் நிகழ்ச்சியா இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மக்கள் சந்திப்பு. அதுக்கப்புறம் இனி கொங்குல வந்து நல்லாவே தெரியுது அதிமுக வாக்குகளை, அதாவது Sengottaiyan வந்து அவர் ஒரு கொங்கு பாலிடிக்ஸ்ல உள்ள ஒரு முக்கியமான தலைவராக இருந்திருக்கிறார் எம்ஜிஆர் காலத்துல, யாருக்கும் ஜெயலலிதா காலத்துல. அவரை தூக்கி போட்டதுனால எடப்பாடி மேல உள்ள கோபத்தை நம்ம பார்க்கிறோம். பிளஸ் தவெக, அவ்வளவுதான். அதனால நீங்க வந்து அவர் டிராவல் அடுத்த டிராவல்ல வந்து பாத்தீங்கன்னா கொங்குல வந்து ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டம் வந்து தவெக பிளஸ் ஏடி ஆன்டி ஏடிஎம்கே அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
ஆன்டி ஏடிஎம்கேன்னு சொல்லக்கூடாது, ஆன்டி எடப்பாடி அந்த ஒரு கூட்டமாக தான் இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
இப்போ விஜய் இப்போ உதாரணத்துக்கு வச்சுப்போம். கொங்குல இப்போ கோ- கோவைக்கோ, இல்ல ஏதோ ஒரு மாவட்டத்துக்கு வந்து அவரு நுழைந்து இப்ப பிரச்சாரத்துக்கு ஒரு ரெடி பண்றாருன்னு வச்சுப்போம். Sengottaiyan அவர்களுடைய தலைமையில. அ இப்போ ஏற்கனவே திமுகவின் மீது ஒரு கண்மூடித்தனமான ஒரு வன்மம் விஜய்க்கு இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. டிசம்பர் மாசம் வச்சிருந்த அந்த க கரூர் பயணத்த வந்து திட்டமிட்டு செப்டம்பர் மாசம் மாத்துனாரு. அது வந்து முப்பெரும் விழாவுக்கு நாம ஒரு மாஸ் காட்டணும். முப்பெரும் விழாவ வந்து அவ காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஆ காட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொறாமைக்காக கூட்டப்பட்ட கூட்டம்னு ஒரு விமர்சனம் இருக்கு இல்லையா?
அதோட அதோட பெரிய கூட்டம் காட்டணும்னு
அப்போ அது இப்ப இப்போ அடுத்தபடியா அவர் கொங்குக்கு போய் கோவைக்கோ, இல்ல ஏதோ ஒரு மாவட்டத்துக்கோ போயி, அவர் வந்து ஏடிஎம்கே விமர்சனம் பண்ணுவாரா? அ அல்லது திமுகவ வந்து ஏற்கனவே அவர் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் மீதும் கடுமையான ஒரு வன்மத்தையும், ஒரு அவதூறுகளையும் பரப்பியவர்கள் தான் தவெகவினர். அப்ப எப்படி அவங்களுடைய பிரச்சாரம் அமையும்? அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே முக்கியமா வைக்கப்படுது.
இல்லை. நீங்கள் கொங்குல போய் அண்ணா திமுகவை பேசணும்னு, இவ்வளோ பெரிய கட்சி, எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி, ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட கட்சி, எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, அண்ணன் இருக்காரு, செங்கோட்டை அண்ணன் உட்காந்துருக்காரு, இந்த கட்சிக்காக எவ்வளோ உழைச்சிருப்பாரு, உங்களுக்காக என்னென்னமோ பண்ணியிருப்பாரு, நீ அவரை தூக்கி போட்டீங்களே அப்படின்னு அவர் ஸ்டேஜில் உட்கார வச்சு பேசுறப்ப யாருக்கு பாதிப்பு வரும்?
ம்.
நீங்க ஏன் அண்ணா திமுக அப்படி தானே? நீங்க திமுக அவ வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா அவர் பேசிட்டு இருக்காரு, புதுசா இல்லை,
திமுக மட்டும் தான் பேசிட்டு இருக்காரு.
திமுக மட்டுமே பேசிட்டு இருக்காரு. அதனால இது ஒரு புதுசா யாருக்கும் தெரிய போறது இல்லை. இனிமே ஒரு அதிமுகவை பேசும் பட்சத்தில் அவரை வந்து இவ்வளவு வித்தியாசமா பார்ப்பாங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. அதுதான் சொல்றேனே, பெரிய ஒரு லெவல்ல எடப்பாடி மேல, கொங்கு அதிமுக தலைவர்கள் மேல இருக்கிற அதிருப்தி ஒரு விஜய்க்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கும் வைக்கும். அதனால மாற்றம் இல்லை. பட் அது வெற்றியே கொடுக்குமா அப்படிங்கிறதான் கேள்விக்குறி.
ம்.
AIADMK நல்லாவே தெரியுது. நீங்க வந்து கொங்கு இன்னைக்கு நிலைமை பார்க்குறப்ப கொங்கு மண்டலத்தில் உள்ள ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது தொகுதிகளில் கண்டிப்பா முப்பது தொகுதிகளில் AIADMK மூணாவது இடம், அது நல்லா தெரியுது.
ஓ!
ஆமா, நீங்க விஜய் சி விஜய் கட்சிக்கு சேர்ந்துட்டு ரோட் ஷோ விட்டுட்டு இருக்காருங்க Sengottaiyan நேற்று வரைக்கும். அவர் சாதாரண கோபிச்செட்டிப்பாளையம் ஒரு எம்எல்ஏ. ஸோ அவரை பார்க்குறப்ப என்ன நினைக்கிறாங்க, பாவம் இல்லையா அவரு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் கட்சியில இருந்தாரு, பாவம் அவரை போய் ஒண்ணு இல்லாம பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தான். மற்றபடி வேற என்ன அவருக்கு அவருக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க? வேற ஒன்றும் கிடையாதுல்ல. புது நபர் கிடையாது, கவர்ச்சியான தலைவர் கிடையாது, ஒரு சிம்பத்தி, அவ்வளவுதான். இந்த சிம்பத்தி ஒரு பெரிய பிளஸ்ஸா தவெகவுக்கு கிடைக்கும், அதிமுகவுக்கு வீக்கா இருக்கும், அவ்வளவுதான். திமுகவுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. திமுக உற்சாகமா இருக்கு. இனிமே அவங்களுக்கு இன்னும் அதான் சொல்றேன், செங்கோட்டை இன்னொரு வேலையை பார்த்துக்குவாரு, எடப்பாடி அடிக்கிற வேலையை அவர் பார்த்துக்குவாரு, திமுக மற்ற வேலையை பார்த்தா போதுன்ற நான் அப்படிதான் நான் பார்த்தேன்.
சோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல அமமுக எப்படி வந்து ஓட்ட ஸ்பிளிட் பண்ணிச்சோ, கூடுதலா இப்ப அவங்களும் ஸ்பிளிட் பண்ண போறாங்க.
டெல்டா டெல்டால டெல்டால பண்ணாங்க, ஐயோ தௌசண்ட் பண்ணாங்க.
டெல்டால பிளஸ் தென் தமிழகத்திலயும் சில கணிசமான, ஏன்னா அவர் கோவில்பட்டில நின்றாரு டிடிவி தினகரன் அவர்கள் கடம்பூர் ராஜுக்கு எதிரா.
ஆமா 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 ஆமா
இப்போ இந்த முறையும் வந்து அவர் நிச்சயமாக இப்ப கடம்பூர் ராஜுக்கோ இல்ல மாஜிகளுக்கு எதிராக நிற்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. தென் தமிழகத்திலும் கூடுதலாக டெல்டாவிலையும் அவரும் ஒரு பக்கம் பண்ணுவாரு. அதே வேலையை வந்து Sengottaiyan கச்சிதமா தவெக ஒரு கருவியா பயன்படுத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இருபது முப்பது தொகுதியில வந்து அஹ், வெற்றி வாய்ப்பை இழக்க செஞ்சிருவாரா?
ஸ்ட்ராட்டஜி. ஆமா ஆமா நூறு சதவீதம். இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்புலேருந்து நீக்கிய பிறகு விஜயை போய் பார்த்துருக்காரு. இதற்கு முன்னாடியே பார்த்துட்டார், விஜயை பார்த்து பேசிட்டார்.
ஓஹோ.
இந்த விவரம் கூட தெரியாம எடப்பாடி பழனிசாமி நாமக்கல்ல ஓ கொடி வந்துடுச்சுல்ல,
<laughs> புள்ளையார் சுழி போட்டாச்சு.
ஏன் என்னது பிள்ளையார் சொல்லி பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு இல்ல அப்படின்னாரு. அப்பெல்லாம் போய் Sengottaiyan பார்த்துட்டார். இந்த விஷயம் கூட அவருக்கு தெரியாத ஒரு தலைவர், ஒரு பொதுச் செயலாளர், ஒரு கேவலமான விஷயமா இருந்திருக்கு எடப்பாடி பழனிசாமி பாக்குறப்ப. நம்ம நீங்க அவர் ஃபர்ஸ்ட் டைம் தானே, அவர் தான் Sengottaiyan தான் சொன்னாரு, எடப்பாடியை சுத்தி அவங்க குடும்பத்தினர் இருக்காங்க, நீங்க திமுக மட்டும் நீங்க குடும்ப கட்சின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லைன்னு சொன்னது அவர் தான். திருப்பி இது கண்டிப்பா அதை பத்தி எல்லாம் நிறைய பேசுவாரு. பேச பேச அது பிளஸ்ஸா தான் போகும். அவருக்கு திமுக பத்தி பேசணுங்கிற அவசியம் இல்லை. இனிமே உங்களை அதை பத்தி பேசினாவே ஆட்டோமேட்டிக்கா கூட்டம் வரும். ஆமா கரெக்டு தான், உண்மைதான் பேசுவாங்க. எல்லாத்துக்கும் தெரியும்ல அது. இது வரைக்கும் யாரும் கேட்கல, பேசல. ஃபர்ஸ்ட் டைமா பேச ஆரம்பிக்கிறப்போ அது ஒரு பெரிய விஷயமா தான் நான் பாக்குறேன். கண்டிப்பா இதுல இருபது முப்பது தொகுதிகளில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அதிமுகவுக்கு. அதுல மாற்றம் இல்லை. கண்டிப்பா தலைவர்களுக்கே ஒரு ஒரு ஆசை வருது. இப்போ ரெண்டாம் கட்ட தலைவர்கள், AIADMK தலைவர்களுக்கு கூட ஒரு ஆசையெல்லாம் வருது. ஆகா இங்க இருந்தவனா மாட்டிக்குவோம் போல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி நினைக்குது. ஒருவேளை பொதுக்குழுவில் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்துருச்சு. அதிமுகவுடைய பொதுக்குழு டிசம்பர் பத்தாம் தேதி இருக்கு.
அதுல ஏதாவது வெடிக்குமா அப்படிங்கிறது எடப்பாடி தரப்புக்கு ஒரு பயம் வந்துருச்சு.
நிச்சயமா சார். அந்த பொதுக்குழு கூட்டம் எப்படி நடக்கப் போகிறது? மேன் அ இன்னும் சொல்லப்போனால் அந்த கோவை அ அந்த நேற்று தினம் இந்த பிரச்சாரத்தின் போது திரு Sengottaiyan அவர்கள் பல மாஜிக்களும் இங்கே வர இருக்கிறார்கள் என்பது போன்ற பல கருத்துக்களை கூறியிருக்கிறார். அடுத்தடுத்து வரக்கூடிய சம்பவங்கள் பொறுத்து நம்ம வந்து இது சம்பந்தமாக விரிவா பேசுவோம் சார். அ ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐயா.